பிறந்த நாள் ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதே மாதிரிக்கு ஒரு கவலையான சம்பவமும் நேற்று நடந்தது. அப்போ நான் ஒரு 8:30 போல் திரும்ப உள்ளுக்க வாரன், வீட்டை வாரன் கதவை திறந்து கொண்டு. அப்போ எல்லாரும் மொச்சு கொண்டிருக்கணும். அப்போ அழுகிற சத்தமும் கேட்டு கொண்டிருக்குது. அப்போ நான் பயந்து போட்டேன், என்ன அழுகிற சத்தமும் கேட்கு, எல்லாரும் மொச்சு போய் எல்லாம் கூட்டம் எல்லாம் நிற்கணும்னு சொல்லி போட்டு.
கட்டியால் வந்து இப்படி திறந்துட்டு இப்படி பொத்த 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 கட்டி கட்டியாக ரத்தம் வந்து கொண்டே இருக்கு. அப்போ சுமனுக்கும் அது பார்த்தது அந்தரமா போயிட்டு ஏஞ்சல். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் திலக்கடி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். என்னப்பா
ஓ, என்ன விசேஷம் இன்றைக்கு?
இன்றைக்கு என்ன விசேஷம்? பணம் கேட்க சுட்டு நாங்கள் உங்களுக்கு தாராக்காக
எனக்கு வேண்டாம், பவுரு பெரும்
விளாக்கிற பொய்ய பார்த்தீங்களோ? தொப்பில் ஒன்று அந்த நின்ன மாதிரி இருந்த பணம் கேட்க சாப்பிடலையே.
கிடக்கு கிடக்கு. நான் சும்மா ரெண்டு சாப்பிட மிச்சம் கிடக்குது.
அது பழுதா போதா? போயிருக்கும்
ஓ, இருக்கும், அது சாப்பிடலாம்.
கொஞ்சம் பெருமையாக இருக்கு இப்போ உங்களுக்கு சாப்பிட.
ஓ, பெருமை. ஓ, அதான் சரி நடுக எப்படி அல்சர் வந்து என்ன நடிகை மருந்து முடைக்கிற ஒடியாட்டுக்கு முடைக்கிறேன், அங்கேயும் முடைக்கிறேன்.
ஆ, உங்களுக்கு அலசர் ரோசில் வேலை
என்ன
அப்படியே மாதிரி வரும்போது.
மருந்து
ஆ,
பெருசாக சாப்பாடு இருக்காது.
அப்போ அன்பு சாப்பாடு இல்லையாப்பா இப்போ சாப்பிட்றீங்க?
அன்பு சாப்பாடு. ஓ, அன்பு சாப்பாடு, அன்பு சாப்பாடு பெரும்
இப்போ அம்மா அந்த அன்பு சாப்பாடு இல்லை சாப்பிட்றீங்க. அது வந்து கொஞ்சம் தின்னாலும் அப்பா சாப்பிட்டாலும் டக்குன்னு பெருமை செய்யும்.
பெரும் பெரும்.
அப்போ அந்த தொப்பி மாடலை பாத்தி.
ஏன்னா அம்மாண்ட கையால் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த அன்பு சாப்பாடு வந்து அப்படி தானப்பா செய்யும்.
ம், அப்படிதான் அப்படிதான்.
அப்போ அது வந்து எங்களுக்கு வந்து இந்த வருத்தம் இல்லை.
அதான்
என்ன பேர் சொன்ன அரிசி ஒன்றும் இல்லை.
என்ன ஆ, அன்பு சாப்பாடு.
அது அன்பு சாப்பாடு. அன்பு சாப்பாடுன்றது அளவாக தான் சாப்பிடலாம். என்னப்பா
ஆ, நல்லது. அப்படி அளவாக சாப்பிட உடம்புக்கு வராது.
ஒரு வருத்தங்களும் வராது முன்ன. அப்போ சரி, இன்றைய தினம் நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னா எங்களை விட்டா நிற்கிறோம்.
ம்
அதாவது இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இன்றைய தினம் வந்து வசந்துக்கு பிறந்த நாள்.
ம்
பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் என்ன செய்வோம்னா இரவு சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ணி இருக்கிறேன். இல்லை, ஓ, அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன் எல்லாருக்கும்.
சாப்பாடு சொன்னீங்க. ஆ,
இப்போ அம்மாவே சொன்னால் சாப்பாடு ஒன்றும் செய்ய வேணாமண்டு.
அப்போ என்ன சாப்பாடு பண்ணீங்க?
அது சர்ப்ரைஸ்.
அது சர்ப்ரைஸ்.
ஓ, சாப்பிட.
சர்ப்ரைஸ் அது வந்து காட்டக்கூடாது. அது வந்து எங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும், வசந்த சௌரங்களுக்கு, அம்மாக்களுக்கு, எங்களோட சௌரம் எல்லாருக்கும் சேர்த்து வந்து சாப்பாடை வந்து அரேஞ்ச் பண்ணாங்க.
ஆ, இல்லை இல்லை.
ஏன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து நாங்கள் செய்யலை இன்றைய தினம் வீட்லேயுண்டு.
ம்,
ஏனண்டா தெரியாது, எல்லாரும் கொஞ்சம் பிஸி தானே இப்போ. அப்போ எல்லாரும் அந்த டைமில் வந்து நேரம் இல்லைன்னா அப்போ அந்த நேரங்களில் வந்து செய்து கொண்டிருக்கிறா எல்லாருக்கும் கஷ்டம் தானே போட்டு.
துப்புர ஒரு நேரம் இல்லை. ஆமாம், சரியான கஷ்டம்.
சரி, அப்போ திடீரென்று தானே இதை வந்து ஏற்பாடு செய்து நாங்கள் சரி சாப்பாடு வந்து இன்றைக்கு கொடுப்போம் பண்ணிட்டு அப்போ சரி என்று சொல்லி போட்டு கடையில் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறோம்.
ம்,
சாப்பாட்டுக்கு வந்து நல்ல சாப்பாடு. அது என்ன சாப்பாடு வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் தெரியும் என்ன சாப்பாடுனா.
சரி சரி. ஆ,
அப்போ அதை தான் இன்றைக்கு வந்து ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். சரியாக வந்து இன்றைக்கு 5 மணி 5:30 அப்படி கேக்கை வந்து கட் பண்ணுவோம். இன்னும் ஒரு ஆக்களையும் காணையிலையப்பா.
வெயில் தானே இப்போ வர நடங்க வலிக்கிறது கருத்து போயிடும்.
வெயில் இப்போ ஆக்கள் படிச்சா வெளுக்கிறேன்னு சொல்லுங்க. அப்போ கருத்து போடி வீரம் பண்ண கடும் வெயில் வளரலாம்.
ம் கடும் வெயில்
அப்போ அதுக்காக வந்து நான் வெளுக்கிறேன். இப்போ இனித்தான் எல்லாரும் வேற போயினோம்.
வலிக்கிறது.
அதுக்கு முன்னே நான் வந்து கடையில் வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் கொடுத்துட்டேனப்பா.
ம்
அப்போ வந்து வரட்டும்.
அப்பப்பா அந்த வெள்ளைய பத்தி
என்ன அப்பப்பா வெட்டில தானே என்னப்பா?
சாப்பாடு போதுமா? சொல்லாத சொல்லாத சொல்லாத.
அப்பப்பா வெட்டில தானே.
ஆ
அப்பா வந்து தான் நாங்கள் வெள்ளையா இருக்கிறோம் அப்பா.
அப்பப்பா லைட்டாக கிரீம் அடிக்குது.
ம் ம் ம்.
அப்போ சரி இப்போ கொஞ்சம் ஒரு அம்மா
அவங்க அதே அங்கே இருந்தோடு கிரீம் அடிச்சாலும் இங்கே அடித்தாலும் அங்கே புக்கை கூட
அங்கே அதான் இவ்வளோ வெள்ளையா வாரீங்களே நான் வைக்க கூட அம்மா விட்ட தெரியும் அனுபவிக்க அப்பா.
அவ்வளோ புக்க சரியான.
அப்போ சரி, அப்போ என்ன சாப்பாடுன்றதை வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன சாப்பாடு வந்து வருதுன்றதை. இது நம்ம வந்து சாப்பாடு வீடியோன்னு சொல்லித்தான் நான் வீடியோ வந்து தொடக்கினாங்க. நேற்று ஏஞ்சல் வீக்கு இந்த வீடியோ எடுத்து போடுவோம்னு நானும் அப்பாவும் வந்து வசந்துக்கு என்ன பிறந்த நாளுக்கு சாப்பாடு எல்லாருக்கும் வந்து ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லி அந்த சாப்பாட்டை வீடியோ தான் பார்க்க போகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நடந்தது எதிர்மாறாக நடந்துட்டேன்.
அதாவது வந்து உண்மைக்குமே வந்து பிறந்தநாளுண்டு ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதே மாதிரிக்கு ஒரு கவலையான சம்பவமும் நேற்று நடந்தது. அது வந்து எங்களுடைய ஏஞ்சம்மாவுக்கு வந்து அப்படியான ஒரு சம்பவம் நடந்தது.
ஏஞ்சல்
அதால் வந்து சரியான ஒரு மனசு கஷ்டமாகவே போயிட்டுது. மற்றது நாங்கள் வந்து இரவு நேர சாப்பாடெல்லாம் ஆட்களுக்கு ஒழுங்கு பண்ணி கொடுக்க அதை வந்து வீடியோவாக எடுக்கணும், அதாவது வந்து எல்லோரும் கூடி இருந்து சாப்பிட்றது எல்லாத்தையும் வீடியோவாக எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டதை அடுத்த நாங்கள். ஆனால் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக்கெல்லாம் வெட்டி
ஓ பிறந்த நாள் முடிய
முடிய ஒரு 8 மணி இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஓ
என்ன 8 மணி இருக்கும். அதாவது வந்து நான் வந்து வெளியில் போயிட்டேன்.
நீங்கள் சாப்பாடு எடுக்க போனீங்களா?
சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி போட்டு வெளியில் போயிட்டேன்.
அப்போ
அப்போ நான் ஒரு 8:30 போல் திரும்ப உள்ளுக்க வாரன், வீட்டை வாரன் கதவை திறந்து கொண்டு அப்போ எல்லோரும் மொச்சு கொண்டிருக்கணும். அப்போ அழுகிற சத்தமும் கேட்டு கொண்டிருக்குது. அப்போ நான் பயந்து போட்டேன், என்ன அழுகிற சத்தமும் கேட்கு, எல்லோரும் மொச்சு போய் எல்லாம் கூட்டமாக எல்லாம் நிற்கணும்னு சொல்லி போட்டு மழை மழை ஓடி வந்து பார்த்தா ஏஞ்சம்மா வந்து சார்வக்கான மடியில் கிடக்குது, என்ன அழுது கொண்டு கிடக்குது. அப்போ அதை பார்த்தோன்னே எனக்கு சரியான கவலையாக போயிட்டு நான் நினைச்சேன் சில அணுகுன்னு அடிச்சிட்டு, ஆனால் ஒரு நாள் அணு பிள்ளைக்கு அடிக்கிறதும் இல்லை. அப்போ ஏன் அழுது கொண்டிருக்குன்னு போட்டு இப்படி திருப்பி போட்டு பார்த்தா சுண்டு இப்படியே இப்படி வீங்கி இருக்குது, ரத்தம் பண்ணா அப்படியே ஊற்றப்பட்டு கொண்டிருக்குது.
அதுக்கு முன்னே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்களோ?
இதால்
அப்படியே எங்களுக்கு தெரியாது. உண்மைக்குமே வந்து அவையில் வந்து அரைக்க தான் விளையாடி கொண்டு இருந்த வேணும். அரைக்க விளையாடி கொண்டு இருக்க அச்சிங் கத்தி கொண்டு அடிச்சது. ஓ ஏஞ்சலுக்கு ரத்தம் வருதுண்டு. அப்படியே ரத்தம் வந்து நிற்க மாட்டேன்ட்டு அப்படியே ஒழுகுது ஒழுகுது கணக்கோட எல்லாருக்கும் கட்டி கட்டியா ரத்தம். அப்போ எனக்கு பார்த்தது நான் கையெல்லாம் நடுங்கிற மாதிரி போயிட்டு அப்போ நானும் உண்மையாக நினச்சேன் சில பல்லு வலி நான் குத்தித்தேன் அப்படி செய்யிட்டேன்னு நினச்சது. அது பார்த்தா அப்போ அக்கா நம்ம மகன் சுமன் குட்டி நின்றது. சார்வோக்கா எல்லாம் பயந்து குளறி உடனே ஐஸ் கட்டியெல்லாம் எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு ஐஸ் கட்டியெல்லாம் வந்து இப்படி திறந்துட்டு இப்படி பொத்த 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 கட்டி கட்டியாக ரத்தம் வந்து கொண்டே இருக்குது. அப்போ சுமனுக்கும் அது பார்த்தது அந்தரமாக போயிட்டு ஏஞ்சலை தூக்கி கொண்டு வந்து பொடியால் வச்சிருந்து தண்ணியை குடுவடுது கொப்பளிக்க சொல்லி அப்புறம் ஓடி போய் ஐஸ் கட்டி பிரிட்ஜுக்கு அந்த இதை எடுத்து கொண்டு வந்து அவளுக்கு ஒத்தளம் வச்சு வச்சு தாண்டியும் ரத்தம் வந்து நிற்க மாட்டேன்டிட்டுது. கடைசியாக ஒரு கொஞ்சம் கட்டி ஐஸ் கட்டி எடுத்து இப்படி வச்சு விட்டது. அதுக்கு வந்து சரியாக அழுது கொண்டு இருந்த அம்மையாக்குமே பார்க்க சரியான கவலையாக இருந்துச்சுது. இது வந்து எங்கள்லேயும் பிள்ளைகண்டு சொல்லல. அது நான் அது வந்து
அதுதான், அதாவது வந்து ப்ரோக்ராம் என்று சொன்னாலே எல்லாரும் வந்து வீட்டை வரையணும். அப்போ எல்லா சின்ன பிள்ளைகளும் வரைக்க அவைக்கு வந்து ஒரு சந்தோஷம். மற்றது வெளியே அலங்காலங்கள்னு சொல்லி ஏஞ்சலாக்கள் ஓடி விளையாடுறது குறைவு.
மேலையெல்லாம் விடுறையில
அப்போ உள்ளுக்கு தான் கட்டிலில் விளையாடி கொண்டிருந்த வேலை. அப்போ கட்டிலில் இருந்து கீழே விழுந்து போட்டா.
கட்டிலும் வந்து உயரமும் இல்லை வசந்த்.
ஓ, சின்ன கட்டில் இல்லை
இப்போ நாங்கள் இருக்கிற இந்த அளவு தான் வரும், சோபா அளவு தான் அந்த கட்டில் வரும். அப்போ அந்த கட்டிலில் வந்து பல அந்த அந்த டேபிள் இருந்தது கீழே அந்த சைட்டில். அப்போ உண்மைக்குமே நான் எல்லா குட்டீஸும் போய் விளையாடக்கு நான் போய் சூச் என்ன கரண்டை போய் நிப்பாட்டி சூச் மேலே தானே சூச் போட்டு நிப்பாட்டி தான் பண்ணேன். மெயினாக பார்க்கணும்னா கரண்ட் கீழே கிளம்போனால் உடனே அதெல்லாம் நிப்பாட்டுறது. அப்போ இவியெல்லாம் நான் கூடுதலாக விளையாட அச்சின், ஏஞ்சா குட்டி, லிதியா குட்டி, ஆத்தம்மா விளையாட தான் விளையாடி கொண்டு இருந்தேன். அப்போ இவிய கொஞ்சம் பெரிய ஆக்கள் மேலே தான் இப்போ பொக்குன்னுனாலும் பின்னாடியே திரிக்கணும். அப்போ இவியெல்லாம் நான் விளையாடணும்டா. அப்போ எல்லோரும் நாங்கள் இந்த கோலில் இருந்து நாங்கள் மற்ற காய்ச்சி கொண்டு பயந்து போட்டோம். அப்படி வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து என்னடா கட்டில இருந்து விளையாட்டு தானே தான் எல்லாம் விளையாடக்க அந்த விழுந்துருக்கிற அந்த டேபிள், இந்த சோஃபா போகிற டேபிள் வந்து விட்டிச்சு போட்டு விட்டிச்சு உடனே என்ன செய்திருக்கு, அப்படி ஓட்டி ஆயிட்டு ரெண்டு பக்கமும் ஓட்டை.
சொன்னால் நம்புறீங்களோ தெரியல, இரவு முழுக்க அதை நினச்சி நினச்சி நித்திரை இல்லை. அப்போ அணுவும் வந்து இரவு இதில் வந்து ஏஞ்சமாக அழுது கொண்டு இருந்தது. ஆனால் இரவு படுக்கிற இடத்துல அணு வந்து அழுது கொண்டு இருந்துச்சு. ஏன் அழுகுறீங்க? சரி சுகமாக இருந்தானே சுகமாக இருந்தானே என்ற ஆள் விடாமல் அழுது கொண்டே இருந்துச்சு. நீங்கள் அந்த கட்டத்தை பார்த்துருக்கணுமா, எவ்வளோ ரத்தம் போட்டுதான் என்று சொல்லி. அப்போ நான் சொன்னேன், எனக்கு இப்போ நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் சொல்ல எனக்கு கை காலெல்லாம் பதற மாதிரி இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை தானே என்று போட்டு இருந்தது. அதே மாதிரி தான் நான் வந்து பார்த்தோன்னே எல்லாம் இதாக இருக்கேக்க அப்போ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு போவோம்னு சொல்லி கேட்க, அப்போ எல்லாரும் சொல்லிச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு இப்போ கூட்டிக் கொண்டு போக எல்லாம் தோண்டி கிண்டி அவன் எல்லாம் வேதனைப்படுத்தி விட்டுருவினோம். அதால் ஒரு மருந்தை வந்து கடையில் வேண்டி வந்து போடுவோம்னு சொல்லி போட்டு பிறகு நான் ஒரு 9:30 போல் மருந்து கடையில் போய் ஒரு டியூப் மருந்து வேண்டி வந்து போட்டு நான்.
தக்காளி டியூப்
அப்போ அந்த டியூப் மருந்து போட்ட கையோடய அந்த வீக்கம் பார்த்துனது என்ன போட்டு ஒரு நிமிஷம் இல்லை, அந்த வீக்கம் வந்து தண்டவாட்டில் பத்தினது.
டக்காண்டு பார்த்திட்டோ டக்காண்டு பார்த்திட்டு
பத்தின கையோடய ஏஞ்சமா பசிக்கு இருந்துச்சு. முதல்ல வந்து நாங்கள் சாப்பாடு திரட்ட திரட்ட வேண்டான்னு சொல்லிச்சு. அந்த மருந்து பூச்சினா அப்புறம் பசிக்கு இருந்துச்சு. அப்போ சாப்பாட்டை தீத்தி போட்டு சரியெல்லாம் மாறிட்டு தானேன்னு சொல்லி போட்டு ஆளை கொண்டே நித்திரையாக்கியாச்சு.
நித்திரை ஆக்கினேன்.
நித்திரையாக்கி போட்டு விடிய வெள்ளன. அதாவது வந்து உண்மைக்குமே வந்து நாங்கள் இரவு ஃபுல்லாக பார்த்து கொண்டு இருந்தது. வாவையை பார்த்து பார்த்து பக்கத்தில் அணைச்சி கொண்டு.
அது கவலையாப்பட்டு குட்டியால் விளையாட்டு தனமே அந்த கருத்த நிறைய போயிட்டு எல்லாம்
மற்றது வந்து அவள் அவ்வளோத்துல ஓடி ஆடி விளையாடுறதும் இல்லை. ஸோ தனியாக தானே வீட்டில் இருக்கிறவா, யாரும் வந்தால் தான் விளையாடுறது. அது வந்து நேற்று ஒரு வினையாக போயிட்டுது. அந்த விளையாட்டும் வந்து வினையாக போயிட்டுது.
சின்ன ஆக்கள் எல்லாம் கொண்டு அப்படித்தான் தெரியாது, சின்ன பிள்ளைகள் விளையாடுறதான்.
அப்போ அப்போ இரவு ஃபுல்லாக அப்போ நானும் நினைச்சு கொண்டிருந்தது வத்திட்டு தானே வத்திட்டு தானே உண்மைக்கும் தொட்டு தொட்டு பார்க்குறதும் என்று பார்த்து கொண்டிருக்க வத்திட்டண்டைக்குள்ள ஒரு சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் விடிய உள்ள நான் நித்திரையில் கிடக்கிறேன். அப்போ ஏஞ்ச மாளுக்கு உண்மைக்குமே வந்து நான் நேற்று நித்திரை உள்ள 2 மணிக்கு மேலே இருக்கும். அதாவது வந்து இரவு 2 மணிக்கு மேலே இருக்கும். அப்போ கொஞ்சம் லேட் ஆகிட்டு நான் நித்திரையால் விடிய எழும்ப அப்போ ஏஞ்சம்மா அப்பா அப்பான்னு எழுப்பிச்சு நான் இன்னும் திருக்கிட்டு எழும்ப அப்பா இங்கே பாருங்க அப்பா என்று சொல்லிட்டு திரும்பவும் வீங்கி கொண்டு வந்துட்டு இப்படி காட்டுச்சு. எனக்கு கண்ணும் கலங்கிட்டு அப்படி ஏஞ்சம்மா தொட்டு காட்ட அப்போ எங்களுக்கு சரியான ஒரு பயமாக போச்சு. அப்போ நான் மறுபடியுமா வந்து வேண்டிட்டு வந்த க்ரீமை நான் போட்டேன். அப்போ க்ரீம் போட குறைஞ்சு கொண்டு வந்தது. என்ன திரும்ப திரும்ப குறைஞ்சு கொண்டு வந்துச்சு.
ஓ, திரும்ப அப்புறம்
பிறகு ஒரு கொஞ்ச நேரத்தால் திரும்ப அது பெருத்து கொண்டு வந்துச்சு.
வீக்கம் கூடிட்டு.
அப்போ என்ன செய்யறேன்னு சொல்லி உண்மைக்கு வந்து தெரியலை.
அப்போ அம்மாவும் பேசினோம், பல்லு பிசம் வந்து பொல்லாததான் அந்த இதுக்கா
அப்போ நாங்கள் மந்தியைக்கு போவோம்னு சொல்லி தான் வலிக்கிட்டாங்க. மந்தியைக்கு போனால் இப்படியும் வந்து ஓட் பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டு அப்போ ப்ரைவேட்டாக போவோம்னு சொல்லி கேட்க அப்போ எல்லோரும் சொல்லிச்சுன்னா இப்போ இந்த நேரம் ப்ரைவேட்டாக கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி அப்போ அந்த கிரீமை போட்டோன்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
வாடில் மறைச்சு.
சரி மாறிட்டு தானே என்று சொல்லி நம்பிக்கை கொண்டு வந்துச்சு. ஆனால் அது விட்டு விட்டு வீங்கி கொண்டே இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ அம்மா விட்ட போனாங்களே என்ன, அப்போ அம்மா விட்ட போக தான் அப்போ அவங்க சொன்னாங்க, சில வேளையில் அந்த பல்லு குத்தினதானா விஷமாக்கியிருக்கு, உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி.
ம்
இந்த நேரம் இப்போ நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து நாங்கள் உண்மைக்கும் வந்து ஏஞ்சலம்மாவை இப்படி ஒரு நிலைமையில நாங்கள் பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிட்டுது. ஏன்னா அதாவது அந்த ஆரம்பத்தில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வச்சிருக்கேக்க இதில் ஒரு கட்டொண்டு வந்து ஒரு ஆப்ரேஷன் ஒன்று செய்த நாங்கள்.
ம் அது கட்டொன்றுக்கு வந்து.
அதுக்கு பிறகு நாங்கள் ஏஞ்சம்மாவை ஹாஸ்பிட்டல் அங்கேன்னு சொல்லி ஒரு இடமே கூட்டி கொண்டு போகிறையில் நல்ல ஒரு பக்குவமாக தான் ஆளை வச்சுருந்தாங்க. நேற்றைய தினம் இப்படி ஆயிட்டுது. ஸோ நீங்களே வந்து ஆளை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து குழப்படி செய்கிற பிள்ளையே இல்லை. அதே மாதிரி என்னென்னு சொல்கிற ஓடி ஆடி அவ்வளோத்துல விளையாடுற பிள்ளையும் இல்லை. அப்படியே எங்களோடைய எந்த நேரமும் எங்களை சுற்றி சுற்றி தான் இருப்பாள். இப்போ அம்மா அவன் அம்மா விட்ட போனால் கூட போக மாட்டா, என்னோட நின்றுவா.
ம்
அப்படியே நான் வந்தால் தான் போவேன்னு சொல்லி போட்டிருப்பா. அப்படி எங்களே சுற்றி சுற்றி வந்தவா திடீரென்று இப்படியான ஒரு சம்பவம் நடந்துட்டு உண்மைக்குமே அதை எனக்கு கேட்க ஒரு சரியான கவலையாக தான் இருக்குது. இங்கே வாங்க எஞ்சம்மா.
ம்
ஸோ நீங்களே பாருங்க எஞ்சம்மாண்டு வாங்க
ஆ
இதுக்கா இங்கே.
இதுதான் அப்படி ஆளுக்கு என்ன செய்திருக்கண்டா, அந்த உள் சொண்டு வந்து அப்படியே கிழிச்சிட்டு, அப்படியே கிழிச்சு வெளியாலையும் வந்து இப்படி அந்த ஓட்டை ஆக்கின மாதிரி வந்துட்டு.
ம்
மற்றது பல்லு கொஞ்சம் மாறுற தன்மை இருக்கே நம்ம. இப்போ பரவாயில்லையம்மா.
ம்
ஆ
அது பல்லு வந்து அந்த அந்த பல்லும் வந்து உள்ளுக்க போட்டுது. அப்போ அந்த பல்லு தான் அடித்தது அந்த கட்டோட. அப்போ அந்த கட்டு வந்து பல்லு வந்து உள்ளுக்க போயிட்டு, அப்போ உண்மைக்கு வந்து சரியான ரத்தம் போயிட்டு தான். அப்போ ஆளுக்கும் வந்து சரியான வேதனையாக இருந்திருக்கும். அப்போ நான் வந்து இதை அந்த மருந்தை வந்து வேண்டி இந்த போட்ட பிறகு தான் ஆள் வந்து அந்த வலி வேதனையெல்லாம் குறையுது என்று சொன்னவா. அதுக்கு பிறகு தான் சாப்பிட்டவா. இப்பயும் வந்து நாங்கள் மருந்து குடிக்கிறோன்னு சொன்னால் சரியான கஷ்டம்.
சரியா நான் தான் நல்லா பாணி மருந்து தந்தவர் என்ன
பள்ளம் ஓ என்ன மருந்து பறிக்கினாலும் உடனே உடனே சக்தி எடுப்பா, ஒரு வெறுத்தே போடும். அவள் வந்து என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் குடிக்கிற மருந்து எப்படியோ கஷ்டப்பட்டு பறிக்கினாலும் அதை உடனே வந்து சக்தி எடுத்துருவோம். அதாலேயே ஆளை வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு சொல்லி ஒரு இடமே கூட்டிக் கொண்டு போகிறையில இயன்றளவு எங்களுடைய கை வைத்தியத்தாலே ஆளை வந்து குணமாக்குறது.
போகிற
என்ன செய்கிறது, இப்போ வந்து இதுக்கு கட்டாயம் அம்மாக்கள் சொல்லி சின்ன மருந்து எடுக்கணும்னு சொல்லி அதுக்காக நாங்கள் போய் இப்போ ஒரு மருந்தையும் கட்டிக்கொண்டு,
அப்பட்டு அவாக்கும் அந்த ஆசை வீக்கமால வந்து கொண்டு இருக்குது.
ஓ மற்றது வந்து டாக்டர் சொன்னவர் எல்லாத்தையும் உள்ளே கொண்டே உள்ளே கூப்பிட்டுட்டு தூக்கி ஒரு மடியில் வச்சிருங்கன்னு சொல்லி போட்டு லைட் டோச் அடித்து பார்த்தார். அவர் டோச் அடித்து பார்த்துட்டு சொன்னார், இது நேற்று கொண்டு வந்திருந்தா உடனே ஒரு ரெண்டு தையல் போட்டிருக்கணும்னு சொல்லி.
அப்போ
அப்போ நாங்கள் சொன்னோம், நாங்கள் பல்லு தானே குத்தினதை, அப்போ நாங்கள் பெருசாக இதை வந்து இதை இணைக்கிற டாக்டர்னு சொல்ல, ஆ சரி பிரச்சனை இல்லை, இப்போ நான் வந்து மருந்து தாரேன், அந்த மருந்தை வந்து 3 நேரமும் குடுங்கோன்னு சொல்லி தந்தது. ஏஞ்சுமா இப்போ சோமா இருக்க பிள்ளைக்கு நோவுதே? ஆ என்ன இப்பயும் கடையை கூட்டி கொண்டு போய் என்னம்மா வேண்டி தாரது வேண்டி தாரேன்னு சொல்லி கேட்க ஒன்றும் வேண்டாமாம். அதை இதை கேட்குற ஆளும் இல்லைண்ணே.
அதுதானே எங்களோட அம்மா வந்து எத்தனை நேரம் அப்படி அம்மா கிட்ட கூட்டி கொண்டு அம்மா கொண்டு காட்டிட்டு வந்தேன்னா அம்மா கேட்ட வாங்கி மாப்பிள்ளைக்கு நான் வாங்கி தரட்டேன் வாங்கி தரட்டேன், ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். அப்புறம் மயிலப்பட்டி வாங்கி கொடுத்து விட்டவா.
அதுதானே. சரி எல்லாம் மாறி என்னம்மா.
ம். அப்போ இன்றைக்கு ஆளுக்கு வந்து டியூஷனுக்கு வந்து விடையில நான் இப்போ எல்லாரும் பள்ளிக்கூடம் நர்சரி லீவு தானே. அப்போ இன்றைக்கு டியூஷனுக்கும் ஆளுக்கு விடையில எப்படி என்றா பிறகு ஒரு டே மாறினா பிறகு
சரி அப்போ நீங்களம்மா இனி வந்து ஒரு இடம் ஏறக்கூடாது, மேலே மேலிடங்களில் ஏறக்கூடாது, மெத்தையில எல்லாம் தொங்கக்கூடாது, சோபாவில் தொங்கக்கூடாது.
அது அவ்வளோ தூரமான மெத்தையே இல்லை, உயர மெத்தையும் இல்லை.
என்னம்மா அப்பா கூட பேசாமல் இருக்கணும் வேணா. ஏன்னா எங்களை விட்ட மாடியும் இருக்குது தானே. இப்போ மாடியிலேயும் சில வேளையில் ஏறுற வேலை. அப்போ நேற்று அதை நினச்சி தான் எங்களுக்கு நித்திரைய வரையில்.
உண்மைதான் இன்னும் கவனிப்பா. உண்மைதான் இரவு இன்னைக்கு பயந்து போட்டேன்.
அப்போ நான் சொன்னேன், நானும் அழுது கொண்டிருக்க தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு தம்பினீங்கோ, இது எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான், பெரிய ஒரு ஆபத்துலேருந்து எங்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் இப்படியான ஒரு செயல் நடந்திருக்குன்ற மாதிரி கூட அணுவுக்கு நான் ஆறுதல் சொன்னான்.
உண்மைதானே
உண்மைக்கு வந்து இதே மேலே இருந்து கீழே விழுந்தோ அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அதை தாங்குகிற சக்தி ஒருத்தருக்குமே இல்லை.
அதான் உண்மைதான்
எல்லாரும் குடும்பத்தோடு அப்படியே சாக வேண்டியதா. ஏனம்மா?
இப்படி எதுவுமே வராது. அப்போ நாங்கள் அந்த மேலே போனால் போகிறதானே. அப்போ இப்போ கொஞ்சம் பெரிய ஆள் தானே, இப்போ அவள் தானே மிதண்டுவான்னு நினைக்கிறதானே.
ம்
இல்லை உண்மைக்குமே வந்து இந்த எங்களோட சின்ன மெத்தையிலேருந்தே இவ்வளோ காயம் வந்திருக்கு. அப்போ நான் சொன்ன பசங்க இருக்க மேலே போய் அந்த தகரம் வச்சு அடைச்சி விட சொல்லி நான் சார் அது சரியா பிரச்சனை இல்லை.
அடைச்சிருவோம்.
இப்போ கடவுளேண்டு எல்லாம் உண்டைக்கு கொண்டு ஆளுக்கு மருந்தெல்லாம் இப்போ ஒட்டி விட்டது கட்டினது குடிக்கிறதுக்கு தான் தினமா மருந்து பிள்ளைக்கு.
எங்கே போகிறண்டாலும் நான் இருக்கணும் பக்கத்தில். நான் இல்லாமல் எங்கேயும் போக மாட்டா. ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் நான் தான் கொண்டு போகணும். அம்மா போனாலும் அம்மாவோட போகாமல் என்னோட வருவா.
ம்.
அந்த சொல்லினுமே பொம்பளை பிள்ளைகள் வந்து எப்பயுமே அப்பாவிலான் பாசமாக இருப்பினோம், அப்பாவோட அணைஞ்சிருப்பினோம் உண்டு. அது உண்மைக்குமே அது உண்மைதான் போல.
உண்மை கதை தானோ.
என்ன இப்போ என்ன நிறைய இடத்துல நாங்களும் பார்த்துருக்கோம். எங்களோட வீட்லேயும் அக்காக்கள் எல்லாம் அப்பான்னு சொன்னால் சரியான விருப்பம். ஏஞ்சுமா என்ன? சரி, நீ ஓடியா விளையாடக்கூடாது, எல்லாம் மாறிடுமே. எத்தனை நேரம் கேட்டிருப்பேன் கூட்டிக் கொண்டு போய் என்னம்மா வேண்டித்தாரது, என்னம்மா வேண்டித்தாரதுண்டு. ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஒன்றும் வேண்டாம். இப்போவும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரைக்க எஞ்ச குட்டி பிள்ளைக்கு என்ன தேவையானாக்கால் வாங்கி தரலாம் அம்மா அந்த கல் ஒன்றும் வேண்டாம் அப்படி கொண்டு வரு. சரி, அது எல்லாம் மாறிடுமே நம்ம.
சரி, அப்போ என்ன சந்தோஷம் என்னம்மா? அப்பா பிள்ளைக்கு அந்த படிக்கிற மேய்ச்சி ஒன்று வேண்டித்தரலாம். என்ன எல்லாம் மாறினோன்னே பிள்ளைக்கு அப்பா ஒரு படிக்கிற மேய்ச்சி ஒன்று வேண்டித்தரலாம்.
ம்.
சரி, அப்போ சிரிக்கல. சரி, ஓகே. அப்போ நாங்கள் இங்கே இதான் மருந்து தந்தது.
ரெண்டு மருந்து குடிக்க சரியா வந்து
இது வந்து 7.5 ml கொடுக்கட்டாம்.
மற்ற என்ன பன்னெண்டு சிரப்பு மாதிரி.
இது பேனடோல் சிரப்பு தேவை நான் சொன்னேன், நான் டாக்டர் எங்கள்கிட்ட பேனடோல் சிரப்பு இருக்குன்னு சொல்லி கேட்க பரவாயில்ல, இதை ஏன் கொண்டு போவாம்னு சொன்னார்.
ஆ.
உண்மைக்குமே வந்து இந்த மருந்து தான் ஒட்டினது. இது தந்தது. இது பேனடோல் சிரப்பு தானே.
ரெண்டாயிரம் ப்ரைவேட்டாக ம்.
2000 பேர் எடுத்தது. விலையில பார்த்தீங்களோ?
நானும் இதை மந்தியை கொண்டு போயிடல ஒரு கதைக்கு வாட் பண்ணினாலும் தம்பி குட்டியோட சரியான கஷ்டம் இல்லை.
what பண்ணேன், வாட் தான் பண்ணேன், கஷ்டம் கொண்டு போட்டு தான்.
அப்போ அந்த இதுக்காக வந்து நான் ப்ரைவேட்டாக வந்து எடுத்தது. சரி, நாளைக்கு நாளைக்கெல்லாம் உங்களோட ஏஞ்சம்மா சரியாக வந்துடுமேண்ணா. ம்.
சரி, அப்போ சந்தோஷம். அப்போ நாங்களும் வந்து இந்த சந்தோஷத்தோடையே இந்த வீடியோவை முடித்து கொள்கிறோம்.
சந்தோஷமா.
உண்மைக்கு வந்து நேற்றைய தினம் நிறைய பேர் வந்து வீடியோவுக்கு கீழே உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க.
ஆ.
அதே மாதிரிக்கு வாட்ஸ்அப்லேயும் கூட நிறைய பேர் இன்னமும் மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இன்னும் நின்றே கூட கட்டாரில் இருந்து நோமல் கால் அடிச்சு ஒரு அண்ணா என்ன அடித்து பிறந்த நாள் வாழ்த்து சொன்னார்.
ஆமாம், போல.
உண்மைக்குமே வந்து எல்லாருக்குமே வந்து பொதுப்பட்ட ரீதியில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். இவ அவ என்று சொல்லி கொதிச்சு சொல்லாமல் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். அப்படியே நாங்களும் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.